வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே, வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே. பஸ்ல வந்தீங்களா என் மருமகனே, ரயிலில வந்தீங்களா? பஸ்ல வந்தீங்களா என் மருமகனே, ரயிலில வந்தீங்களா?
நாராயணா என்னும் பாராயணோ, நாராயணா என்னும் பாராயணோ, நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம், தேவாமிர்தம் நாராயணா.
என்னடா அம்பி வாய் இப்படி இருக்கு? ஏய் என்ன பண்ற?
உங்களை பார்த்த ஒன்றும் பொழந்தெடுத்து மாமி. வாய் நல்லா இருக்கலா?
நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க எப்படி இருக்கே?
மாமா ஆத்திர இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
நல்லா இருக்கா.
வெளிநாடு போயிட்டாரான்னா இப்போ மணி அடிக்க ஆள் இல்லை, கோயிலில் வந்தோடனே நம்ம கேட்டையில என்ன கேட்டேன்,
ஆமா அம்பி, அதெல்லாம் இருக்கு. இல்ல ரயில்ல வந்தீங்களா இல்ல பஸ்ல வந்தீங்களான்னு கேட்டேன்.
பஸ்ஸு கிடைக்கல, எனக்கு ரயிலும் கிடைக்கல மாமி.
சரி, என்னது?
ஒரு சிறப்பு வாகனம் ஒன்று கிடச்சிது. இந்த அவ்வளோ தூரத்துக்கு வந்துச்சு. எங்கள் சொந்த பந்தத்தை பார்த்தோன்னே அப்படியே மிரண்டு நொண்டத்தோ.
என்ன சொல்ற?
நாலு கால் வாகனம் மாமி.
என்னது அது?
மாமா வெளிநாடு போயிட்டாரனோ, மணி அடிக்க ஆள் இல்லைல்ல, கோயில்.
ஆமா
பஸ்லையும் வரல, பஸ்லையும் வரல மாமி, நான் ரயிலையும் வரல மாமி.
சரி, வேற எதிரே அம்பி வந்தேன்.
மாமி
ஏய்
பஸ்லையும் வரல மாமி, ரயிலையும் வரல மாமி, பஸ்லையும் வரல மாமி, ரயிலையும் வரல மாமி. மாமி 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 காமி.
ஏய்
ஐயோ தப்பா எடுத்துக்காது. ஆத்துல உங்க பேர் என்ன?
சிவகாமி.
இன்னில இருந்து மாத்திட்டேன். email.com, gmail.com, yahoo.com. அது இன்று முதல் உங்க பேரை சுருக்கி காமி வைக்கப்படாதா?
ஏய் வைக்கப்படாது.
பஸ்லையும் வரல மாமி, நான் ரயிலையும் வரல மாமி, கழுதையில வந்தேன் மாமி, நானும் கழுதையில வந்தேன் மாமி, கழுதையில வந்தேன் மாமி, நானும் கழுதையில வந்தேன் மாமி.
சரி சரி, ஆத்து தண்ணி வைக்கட்டுமா, ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? ஆத்து தண்ணி வைக்கட்டுமா, ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? ஆத்து தண்ணி வைக்கட்டுமா, ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, அந்த பெத்த அழகு திருமகனே.
எப்படி எப்படி
சொல்லுங்க மருமகனே, அந்த பெத்த அழகு திருமகனே.
ஆத்து தண்ணி வேண்டாம் நேக்கு ஊத்து தண்ணியும் வேண்டாம் மாமி, ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, நேக்கு ஊத்து தண்ணியும் வேண்டாம் மாமி. நான் எப்போதுமே சிம்பிளா அதை பார்க்குறேன் மாமி.
என்னடா அம்பி?
உங்க கொல்லப்படத்துல பிள்ளுக்குன்னு இப்படி வளைஞ்சிருக்கும்ல,
என்னது? என்னடா இவ்வளோ காத்து வருது? பஞ்சர் ஆயிட்டா என்ன?
போயிடுத்து போல இருக்கு மாமி.
என்னது தெரியும் எனக்கு போயிடுச்சுன்னு. என்னடா அம்பி?
ஐயோ உண்மையில ஆயிடுத்து போல இருக்கு.
ஆமா,
கொல்லா தண்ணி போதும் மாமி, கொல்லா தண்ணி போதும் மாமி, உங்க வீட்டு கொல்லா தண்ணி போதும் மாமி.
ஆப்பிள் பழம் வைக்கட்டுமா, திராட்சை பழம் வைக்கட்டுமா? ஆப்பிள் பழம் வைக்கட்டுமா, திராட்சை பழம் வைக்கட்டுமா? ஆப்பிள் பழம் வைக்கட்டுமா, திராட்சை பழம் வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் அத்தை பெத்த அழகு திருமகனே.
எப்படி எப்படி?
சொல்லுங்க மருமகனே, என் அத்தை பெத்த அழகு திருமகனே.
ஆப்பிள் பழம் வேண்டாம் மாமி, திராட்சை பழம் வேண்டாம் மாமி, ஆப்பிள் பழம் வேண்டாம் மாமி, திராட்சை பழம் வேண்டாம் மாமி.
என்னடா மணி, எது கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டாங்கிற,
இந்த பாருங்க, இந்த ஆப்பிள்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது தெரியுமா?
அப்புறம் வேற என்ன பிடிக்கும்?
திராட்சையும் அதுவும் பெடு பெடுதான் எனக்கு. இன்னும் தவளைக்காரர என்ன பேனை வச்சிருக்கீங்க போல இருக்கு.
ஏன்?
அதான் வேக்காம இருக்கோ. தேனி வீட்டு போயிருக்கலா?
ஆ போயிருக்கேன்.
அங்க வந்து திராட்சை பழம் பெடுத்து பெடுத்து தொங்கும். அதுல வந்து கருப்பு திராட்சை இருக்கு, பச்சை திராட்சை இருக்கு. உங்களுக்கு கருப்பு பிடிக்குமா பச்சை பிடிக்குமா?
கருப்பு
கருப்பு. கொட்டை உள்ளதா கொட்டை இல்லாததா?
கொட்டை இல்லை.
கொட்டை இல்ல போயிடுதா? அடடா, அடிச்ச அடியில போயிடுச்சாம்ல.
ஆமா ஆமா,
ஆப்பிள் பழம் வேண்டாம் மாமி, நேக்கு திராட்சை பழம் வேண்டாம் மாமி, மாம்பழம் தான் போதும் மாமி, மாம்பழம் போதும் மாமி, உங்க வீட்டு மாம்பழம் தான் போதும் மாமி, மாமி மாம்பழம் போதும் மாமி, உங்க வீட்டு மாம்பழம் தான் போதும் மாமி.
சரி சரிடா. நிஜாம் பாக்கு வைக்கட்டுமா, பான்பராக்கு வைக்கட்டுமா? நிஜாம் பாக்கு வைக்கட்டுமா, பான்பராக்கு வைக்கட்டுமா? நிஜாம் பாக்கு வைக்கட்டுமா, பான்பராக்கு வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
எப்படி எப்படி? நிச்சமாக்கு வேண்டாம் மாமி, அன்பராக்கும் வேண்டாம் மாமி, நிச்சம் பாக்கும் வேண்டாம் மாமி, அன்பராக்கும் வேண்டாம் மாமி. இந்த நிச்சம் பாக்கு பான் பராக்குலாம் இன்னைக்கு நான்லாம் ரொம்ப ஆச்சத்தை கடைப்பிடிக்கிறாள்.
வேற என்ன வேணும்?
இதெல்லாம் இன்னைக்கு பிடிக்கவே பிடிக்காது தெரியுமா?
சரி,
நிச்சம் பாக்கு, பான் பராக்கு, ரோசா பாக்கு, ராசா பாக்கு, சாந்தி பாக்கு, பாஸ் பாக்கு, நோ.
என்னடா பிடிக்காதுன்னா இவ்வளோ பாக்க சொல்ற?
இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் மாமி. இப்போ கூட ஒரு பாக்கு விட்டுருக்கலாம்ல, அன்னி பாக்கு பார்த்துருக்கலா?
ஓ, என்ன பாக்கு? அண்ணி பாக்கா? இல்லையே,
முழுக்கு முழுக்குன்னு சிவப்பா இருக்கும். ஏங்க இங்க வாங்க.
என்னது அண்ணியா?
என்ன ஏங்க முழுக்கு முழுக்குன்னு சிவப்பா இருக்குமா?
ஓ
என்னது அண்ணியான்னு கேட்குறா பார்த்தேலா? அவருக்கு எவ்வளோ ஏத்தமா இருக்கும்.
ஆமாம்.
நீங்க அன்னி பாக்கு சாப்பிட்ருக்கீங்களா?
அவர் நிறைய சாப்பிட்ருக்காரு.
ஆ உம்புட்டு தின்னே, உம்புட்டு தின்னே.
மேலே பச்சையா இருக்கும், உள்ள ரொம்பட்டும். அன்னி பாக்குன்னு சொன்னவன தாங்க எனக்கு நாங்க வருது.
என்னென்ன அண்ணன் பொண்டாட்டி அண்ணியும் சொல்லுவான்.
அண்ணன் பொண்டாட்டி என்னன்னு சொல்லுவோம். அப்போ பங்காளி பொண்டாட்டியை பண்ணினா சொல்ல முடியும்? நம்ம சுப்பிரமணியம் பொண்டாட்டிய சும்மாச்சும் சொல்ல முடியுமா?
சோ சும்மா சும்மா இருங்க.
மீன் பிடிக்கிறவங்களை என்னன்னு சொல்லுவோம்?
மீன் பிடிக்கிறவங்கள மீனவன் சொல்லுவான்,
அப்போ மான் பிடிக்கிறவங்கள
மசுரை பிடிங்கன்னு சொல்லுவான்.
ஏன் மற்ற பிடிக்க கரெக்டாக சொல்ல முடியாது?
ஆ விக்கல் வந்தால் விற்குவான் நக்கு.
விக்கல் வந்தா என்ன பண்ணுவேன்? அப்போ நக்கல் வந்தா
ஆ
இப்படிதான் பாருங்க. மணப்பாறை போயிருந்தேங்க.
மணப்பாறை போயிருந்துச்சு.
எப்பவுமே எங்கள் நாயனக்காரர் இருக்கார்ல, மணப்பாறை போயிட்டு வந்தால் முறுக்கு கேட்பார்.
ஆமாம். முறுக்கு. ஆ உடஞ்சி போச்சு.
வாங்கிட்டு வரத்துல முறுக்கு உடஞ்சி போச்சு. என்ன சொல்லுவா?
அதே வேலையை போச்சுங்க.
ஆ உடஞ்ச முறுக்கு.
என்ன சொல்லுவா? அதே மாதிரி எங்கள் தமிழ்காரர் இருக்க மச்சான் இருக்கார்ல, அவருக்கு எப்பவுமே காலையில் எழுந்திரிச்சோன்னா பெடுத்து படுத்தா பொத்த உள்ள ஆப்பம்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம். அம்மா தொண்டி ஆப்பம்.
வாங்கிட்டு வர சொன்னார்.
சரி.
வாங்கிட்டு வரத்துல ஆப்பம் பிஞ்சு போச்சு.
பிஞ்சு போச்சு.
என்ன சொல்லுவா?
பிஞ்சு ஆப்பம்.
அதே மாதிரி எங்கள் தபேலக்காரர் இருக்கார்ல, அவர் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமைலாம் சாமி கும்பிட்டு ஆகணும் பாரு.
ஆமாம் ஆமாம். அவுட்டு குத்து போகிற சொன்னேன்.
அதனால பொங்க வைக்கணும்னாரு.
பொங்க வைக்கணும்னாரு.
அது உருண்டை வெள்ளம்னா அவருக்கு ரொம்ப பிடிக்குமா.
ஆமாம், அவருக்கு உக்கரமாக சாமி வரும்.
ஆமாங்க, வாங்கிட்டு வர சொன்னார்.
ஆ ஆ வெள்ளை புண்டு போச்சு.
வாங்கிட்டு வரத்துல வெள்ளம் புட்டு போச்சு. என்ன சொல்லுவா? என்ன மச்சான் ஸ்டக்காய் நிற்கிறே?
இப்போ ஊரில் நான் செருவடி விட்டு போகணும் அதானே.
இல்லை மச்சான், ஒரு முறுக்கு உடஞ்சி போச்சு. என்ன சொன்னேன்?
முறுக்கு உடஞ்ச முறுக்கு பிஞ்ச ஆப்பம்.
ஒரு ஆப்பம் பிஞ்சு போச்சு, ஒரு வெள்ளம் புட்டு போனா என்ன சொல்லணும்?
நான் சொன்னேன்னா இப்போ நீ விளக்கு மாத்திர எடுத்து அடிக்கணும். இப்போ நீ
போடா உள்ள, போடா போடா.
நீ போடா.
மெதுவா நடந்து போறான் பாரு, குண்டி ஒண்ணு போல. ஏங்க வாங்கலங்க.
ஓ கேப்பில் சொல்லிக்கிறேன் அதான்.
நீங்க ரெண்டு பேரும் என்ன அண்ணன் தங்கச்சியா?
ஆமாம்.
ஏ, அவரு கொழுந்தனார் அவர் எனக்கு.
இல்லை இல்லை, எங்கள் அத்தை அத்தை ஆச்சி,
ஆ
அத்தா ஆச்சியா?
அத்தை ஆச்சி.
ஆச்சிங்களா?
இல்லைங்க, ஒரு வாட்டி கூட நடக்கல.
சே, அவ உள்ளதுல ஒரு மானம் கட்டவா பெரியவா.
ஐயா ஐயா
கொஞ்சம் திரும்புங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் தயவு செய்து திரும்புங்கப்பா, ஒன்னா திரும்புங்க. அப்பா கடவுளே, ரெண்டு பேர்த்துக்கும் குண்டி மட்டும் இப்படி நெட்டக்கா நிக்குது. என்னங்க
அறுத்து கொடு, உப்பு வச்சு திங்கட்டேன்.
ரொம்ப சப்பி போய் இலங்க கிடக்கும்.
என்ன செய்யறது, கள்ளங்க உடம்பு இல்லாமல் வளர்ந்த உடம்பு.
ஆமா,
ஆமா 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 ஆமா.
ஆ ஓ
ஏங்க எல்லா பக்கத்துமே உங்களுக்கு முட்டிக்கிட்டு இருக்கும் போல இருக்க. எது சாப்பிடுறீங்களா?
ஆமாம்.
ஐயோ, அதெல்லாம் சாப்பிடாதீங்க.
என்ன
போங்க, போடா.
நீ போடா,
நீ போடா. மிஞ்சாம்பாக்கு வேண்டாம் மாமி, நேக்கு பான்பராக்கு வேண்டாம் மாமி. மாமி நீங்கள் வந்தது அது வேணுமா இது வேணுமா இது வேணுமா அது வேணுமா கேட்டுட்டே இருக்கேன்.
கேட்டு
எதுவுமே வேணாலும் உங்களையே சுத்தி சுத்தி வரணும். எதுக்கு எதுக்கு உள்ள ரெண்டு வச்சிருக்கலாம்ல.
எதுக்குடா? என்னது?
சில் சில் ரம்மா மணி.
என்ன சொல்ற?
உங்க பொண்ணுக்கு
ஓ பொண்ணையா? சரி
அல்லைங்க பாப்போம்.
கூப்பிடவா? சின்ன பொண்ண அழைக்கட்டுமா பெரிய பொண்ண அழைக்கட்டுமா? சின்ன பொண்ண அழைக்கட்டுமா பெரிய பொண்ண அழைக்கட்டுமா? சின்ன பொண்ண அழைக்கட்டுமா பெரிய பொண்ண அழைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
நாராயணா நாராயணா கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்த ரமணா, ஹரி ஹரி கோவிந்த ரமணா, ஹரி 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 கோவிந்த ரமணா.
இவ்வளவு பெருசுல தொங்குது, என்னடா இது? என்னங்க அம்பி இது?
உள்ள போனா
அடே கொலை நினைச்சு கொத்தோடா திரும்ப போது பாத்துக்க.
சரி,
அதான் புடிக்கி எடுத்தாடா. உள்ள போனேன், உங்க பெரிய பொண்ணு பார்த்தேன்,
சரி, சூப்பரா இருந்திருக்குமாடா. என்னது புடுங்கிடுச்சா?
புடிக்கிட்டா. என்ன மேக்குது?
ஆடு
ஆடுவா அது கடாவா?
தெரியலையே.
உள்ள போனா உங்க பெரிய பொண்ணை பார்த்தேன்.
சரி, ஏ எதுக்கு இப்ப சிரிக்கிற?
சிரிக்கிறேனா?
எதுக்கு சிரிக்கிற சொல்லிட்டு சிரி.
உள்ள போனா உங்க பெரிய பொண்ணை பார்த்தேன்.
சரி சரி, சொல்லிட்டு சிரிடா. சரி, என்னடா விழுந்துருச்சா?
இந்த கொத்து பிடிக்கிட்டு கீழே விழுந்துருந்த. நீ எது எது கீழே விழுதோ தெரியலையாமா.
ஆமா சொல்லு.
உள்ள போனா உங்க சின்ன பொண்ணையும் பார்த்தேன்.
சரி சரி, ரொம்ப அழகா இருந்திருக்கும் என் சின்ன பொண்ணு. ஏன் என்ன என்னடா அம்பி? ஏய் என்னன்னு சொல்ற?
எனக்கு பிடிக்கலங்க, எனக்கு சின்ன பொண்ணு பிடிக்கல.
ஏன்
அவங்க அம்மாவுக்கும் இல்லை,
என்னடா இல்ல?
சும்மா கம்முன்னு இருங்க.
இப்ப இல்லன்னு சொன்னியா என்ன இல்ல?
அவங்களும் எனக்கு பிடிக்கலன்னு சொன்னேன் மாமி.
சரி.
அவங்களுக்கு என்ன மாதிரி இதாகிடுது. உள்ளே போனானா எனக்கு பிடிக்கல தெரியுமா ரெண்டு பொண்ணுமே.
யா
அதனால முடிவு பண்ணிட்டேன்.
என்ன?
மாமா வேற வெளிநாடு போயிட்டா, மணி அடிக்க வேற ஆள் இல்லை.
சரி
மணியே அடிக்க மாட்டேங்கிறான், அடிக்காத மணி. சின்ன பொண்ணு வேண்டாம் வேண்டாம் மாமி, நேக்கு பெரிய பொண்ணு வேண்டாம் மாமி.
சரி. என்ன தம்பி வேணும்? வேற என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்?
அது என்னன்னு கேட்கலையே.
சரி.
உள்ள போனல, உங்க பெரிய பொண்ணு வெடுக்குன்னு இழுத்ததுல ஒண்ணு வந்து கீழே இறக்கிடுச்சு, ஒண்ணு மேலே ஏறிடுச்சு.
ஆ ஆ. ஐயோ.
சின்ன பொண்ணு வேண்டாம் மாமி, நேக்கு பெரிய பொண்ணு வேண்டாம் மாமி.
சரி சரி.
நிலா காயுது, நிலா காயுது, நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது, காமன் விடும் வானம் தூக்கமல்ல மாமி, தூக்கமல்ல மாமி.
என்ன
Oh yeah. Oh yeah. Wow.
என்ன இப்படின்னா?
Oh yeah. தூக்கமல்ல மாமி, தூக்கி கொஞ்சம் கா.
ஏய் என்ன?
இப்படியெல்லாம் நான் சொல்லுவேனா?
இல்ல என்ன புரியல எனக்கு.
நீங்க தப்பா எடுத்துக்கப்படாது.
என்ன நீ தப்பா தானே பேசுற?
மாமா அந்த கோயில என்ன வேலை பார்த்தார்? தப்பா பேசலையே.
இப்ப என்ன?
மாமா என்ன பண்ணார்? மணி அடிக்கிற வேலை பார்த்தார்.
ஆமா
மணி உடச்சு போச்சுன்னு அவர் வெளிநாடு போயிட்டார். தம்பி தம்பி விஜய் வாங்க, விஜய் படான்னு வாங்க,
ஆமா,
நான் வந்துட்டேன்.
நேரம் இல்லை, வாங்க சீக்கிரம் வாங்க.
இது இவர் தான் அடிச்சிட்டு இருக்காரு கொஞ்ச நாளா.
எங்க
மணி.
அவன் அடிச்சுக்கிட்டு தானே வருஷ கணக்கெல்லாம் அடிக்கிறான். எங்க உங்களுக்கு மணி அடிக்க தெரியுமா?
ஓ நல்லா அடிப்பேனே.
எப்படி அடிப்பீங்க?
இப்படி தொங்கும் மணி, இப்படி பிடிச்சிக்கிட்டு நான் மேல இருந்து தொங்கும்.
எது மணி இங்கே தான் தொங்குமா?
கயத்தை கட்டி இப்படி போட்டிருப்பாங்கல்ல,
சரிங்க சரிங்க. ஓ ஆலய மணி.
இப்படி பிடிச்சிக்கிட்டு விண்டு விண்டு அடிக்கணும், விண்டு விண்டு அடிக்கணும்.
ஆ சரி. இப்படி விண்டு விண்டுனா இப்படி கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
ஆமா ஆமா. இல்லை
உனக்கு கடைசி வரைக்கும் ஆகாது போ. இதே விண்டு விண்டு அடிச்சா போடா உள்ள.
இந்த அவர் ஏதாவது கேளு, அவர் ஏதாவது கேளு, அவர்
தம்பி சீதா இங்க வா. இப்பதான் அவன் வேற நிச்சயதார்த்தம் வேற பண்ணியிருக்கான். ஆளு பார்த்தீங்களா? கடுகு சிரித்தாலும் காரம் கொஞ்சம் கட்டாடின்னு இருக்கா. எவ்வளவு பெரிய வேலை பார்க்கறான் தெரியுமா?
ஆமா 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 ஆமா.
இப்படி விடுக்கு விடுக்குன்னு இருக்கா அவனுக்கு. வாங்க மச்சான். ஏன் மச்சான், மணி வந்து 3 வகைப்படும். அந்த மச்சானுக்கு ஆலய மணி பிடிக்குமா? உங்களுக்கு கிழுக்கு மணி பிடிக்குமா? குலுக்கு மணி பிடிக்குமா? அதான் மச்சான், ஒரு பக்கெட்டு தட்டு சுத்தணும், ஒரு பக்கெட்டு மணி அடிக்கணும். அதுக்கு பேர் தான் குலுக்கு மணி.
சரி சரி சரி. அது எப்படி அடிப்பீங்க? ஒரு தடவை சொல்லி காட்டுங்க மச்சான்.
இப்படி அடிப்போமா?
எப்படி? இப்படியா?
ஆலய மணி எப்படி அடிப்போம்? ஆலய மணி இப்படி அடிப்போம்.
ஆலய மணி இப்படி அடிப்பேன்.
கொஞ்சம் சாச்சிக்க வேண்டியதுதான்.
கொஞ்சம் சாச்சுக்கிட்டா இது குலுக்கு மணி. நீங்க கல்யாணம் பண்ண போறீங்களே?
ஆமா.
பாவண்டா, போடா போடா உள்ள. கல்யாணம் ஆகும்போதே இப்படி அடிக்கிறியா? போடா. மாமி இவங்கெல்லாம் தப்பா எடுத்துக்கிறாள் மாமி.
ம்,
ஒரு மாமியார் போய் மருமகன் வச்சுக்கிட்டா நல்லா இருக்குமா?
ஆமா, நல்லா இருக்காது.
அதனால எனக்கு சின்ன பொண்ணு பிடிக்கல, எனக்கு பெரிய பொண்ணு பிடிக்கல.
சரி, ஆ போமா.
எப்போதும் வழக்கம் போல.
எங்க முள்ளா இருக்கு பின்னாடி.
முள்ளா இருக்கா?
ஆமா.
இவன் பெரிய சின்ன பொண்ணு வேண்டாம் மாமி, நேக்கு பெரிய பொண்ணு வேண்டாம் மாமி, நீங்க வந்தா போதும் மாமி, பொண்ணு பார்க்க நீங்க வந்தா போதும் மாமி. மாமி.